இந்த சமூகம் முதல்ல வந்து இந்த விஷயங்களை வந்து அந்த பெண் மீது பழி சுமத்துறதை வந்து நிறுத்த வேண்டும்.
இந்த நாலு நடிகை ஒருத்தர் இருக்கிறாளுங்க, அதுல நாலு
என்ன மன்னிப்புன்னு சொல்றாரு?
இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்று.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிச்சயமாக நாம் கண்டிக்க வேண்டும்.
திருவள்ளூர் அருகே பள்ளியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த எட்டு வயது சிறுமி கடத்தப்பட்டு கொடூரமான பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவம் மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
திருவண்ணாமலையில் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த இரண்டு காவலர்களை சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
ராணிப்பேட்டை அருகே காதல் ஜோடியை வழிமறித்து காதலனை தாக்கி இளம்பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது.
கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் பகீர் தகவலானது வெளியாகியிருக்கிறது.
முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்குது. அதில் மெயினாக எடுத்து சொல்ல வேண்டிய ரெண்டு தொகுதிகள் பார்த்திங்கன்னா கொளத்தூர் தொகுதி, இன்னொன்று சேப்பாக்கம் தொகுதி. ஒன்று நம்ம முதலமைச்சர் இருக்கார் எம் கே ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்று துணை முதலமைச்சர் அவரோட பையன் உதயநிதி ஸ்டாலின். ஸோ இதில் சேப்பாக்கம் தொகுதியில் பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. எந்த ஊடகத்திலையும் பெருசாக பேசலை. ஒரு ஒரு வாரம் முன்னாடி என்னோடய சேனலில் ஒரு வீடியோ எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், சேப்பாக்கம் தொகுதியில் அன்னதானம் வழங்க விடாமல் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தினாங்க, நீங்கள் சாப்பாடு போடக்கூடாது. ஏன்னா மழை நடந்தது தெரியும், போன மாதம் போன வாரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சுது. அப்போ நடந்த நிகழ்வு தான். ஸோ இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுவோம் தான் இந்த வீடியோ. ஸோ என்னென்ன அநியாயங்கள் நடக்குது, நம்மளால் என்னென்ன தடுக்கப்படுதுன்றதை நியூஸில் எவனும் போட மாட்டாங்க, ஏன்னா காசு கொடுத்து அவங்கள அடக்கிடுவாங்க. ஸோ நம்மளை மாதிரி ஆளுங்க வெளியே எடுத்து சொன்னால் தான் மக்கள்கிட்ட போய் சேரும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த வீடியோ பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்கள்கிட்ட இந்த வீடியோவை கொண்டு போய் நீங்கள் ஒருத்தர் ஒரு ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணால், அவங்க ஒரு ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணால், இது மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த வீடியோ பண்ணுறதுக்கான நோக்கமே அது ஒன்று தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாரும் பணக்காரங்களோ கோடீஸ்வரங்க அந்த மாதிரி ஒரு கேட்டகரியே கிடையாது. எல்லாம் சாதாரணமானவங்க. நீங்கள் யோசிச்சாலே தெரியும். அதாவது படத்துலேருந்து ரசிகர் மன்றத்துலேருந்து இந்த போஸ்டர், பேனரு, மக்கள் இயக்கம் சார்பான நலத்திட்ட உதவிகள் இதெல்லாம் பண்ணி வர சாதாரண மனிதர்கள். ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு, ஒருத்தர் மார்க்கெட்டில் வேலை செய்கிறாரு, ஒருத்தர் ச சின்ன பொட்டி கடை வச்சுருக்காரு, ஒருத்தர் இந்த பூ வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதில் நிறைய மகளிர் கூட இருக்காங்க. அவங்கெல்லாம் கலந்து தான் பார்த்திங்கன்னா நம்ம மாவட்ட நிர்வாகத்தில் போட்டிருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தை எதிர்த்து சண்டை போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் சொல்லலாம். நம்ம எல்லாம் ஏன் தைரியத்தோட போகிறோம்? நம்ம பின்னாடி நம்ம தலைவர் ஒருத்தர் இருக்கார், தலைவர் தளபதி விஜய் அவர்கள். அவரோட அமைதியும் அவர் எடுக்கிற கட்டளையும் தான் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் எங்களை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. நான் இவ்வளோ தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிறேன்னா என் பின்னாடி என்னோட கட்சி இருக்குது, என்னோட தலைவர் இருக்கார். அதனால தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நடக்கிற அநியாயங்கள் எடுத்து பேசுகிறோம். நான் எவ்வளோ பெரிய மிகப்பெரிய சக்தியை நம்ம எதிர்த்து பேசுகிறோம்னு யோசிச்சு பாருங்க. எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிற ஒரு கட்சியை நம்ம எதிர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து மக்கள் மத்தியில் ஒரு பேர் எடுத்து நம்ம நிற்கிறோம்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம தலைவர் மட்டும்தான். ஸோ சேப்பாக்கம் தொகுதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அடுத்த கட்டத்தில் என்ன நோக்கிட்டு போகிறாங்க, நம்ம முதலமைச்சரோட பிளான் என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரை எதிர்த்து நிற்கிறதுக்கு ஆளே இருக்கக்கூடாது. ஆனால் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு சக்தியோட வர்றாரு, மக்கள் அவரை இழுத்து கொண்டு வராங்க. யாரும் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கணுன்ற நோக்கத்திலே வரல. நம்ம தலைவரை பார்த்தீங்கன்னா மக்கள் தான் கொண்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் பாருங்க, ஒட்டுமொத்த மீடியாலையும் நிறைய பேர் இந்த திமுக ஐடி விங்களெல்லாம் பேசினது என்ன, பிணநாயகன் விஜய் தான் தப்பு பண்ணார், அவர் தான் நாற்பத்தோரு பேரை கொன்னு இருக்காருன்னு அவ்வளோ பேசும்போதும் அந்த மனிதரை நிற்க வச்சது எதுன்னு தெரியுமா? அந்த கரூரில் இருக்கிற மக்கள், அந்த நாற்பத்தோரு பேர் வீட்டில் இருக்கிற அந்த குடும்பங்கள், அவங்களோட அம்மா, தம்பி, அந்த குடும்பத்தில் ஒவ்வொருத்தர். அது மட்டும் இல்லாமல் கரூரில் அந்த இன்சிடென்ட் நடந்த ஏரியா இருக்குது பாருங்கள், அந்த ஏரியாவில் இருந்த நிறைய கடைகள் இருக்குது. அவங்க கடைகள்லாம் நாஸ்தியாக இருக்குது. கடை மேலே பசங்க ஏறி நின்று உடஞ்சி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போது அவங்கள ஏன் விஜய் நல்லவர்னு சொல்கிறாரு? காரணம் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அந்த மக்கள் தாங்க அவரை தூக்கி பிடிச்சி நிற்க வச்சிருக்காரு. அதே மக்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீர்ப்பு எழுத போகிறாங்க. ஸோ இவ்வளோ நடக்கும்போது முதலமைச்சருக்கு கண்டிப்பாக ஒரு உறுத்தல் இருக்கும்ல. ஆனால் அடுத்த ஜெனரேஷன், திமுகவோட அடுத்த ஜெனரேஷன். இப்போது நம்ம ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா என் என்ன என்னோட சொத்துக்களை அடுத்த யார், என் பையனுக்கு போகணுன்னு தான் நான் நினைப்போம். அதே தான் தமிழக முதலமைச்சரும் நினைக்கிறேன். எனக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூத்த ஆளுங்க யார் வேணா இருக்கட்டும், திமுகல நிறைய வயசானவங்க, இப்போ இருக்கிற பொதுச்செயலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரால் கார்லேருந்து எந்திரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நிர்வாகிகள்லாம் வயசானவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாலாம் நோக்கம் இல்லை. என் பையன் உதயநிதி இருக்கிறார், அவர் தான் அடுத்த முதலமைச்சர். இப்போ ஈஸியாக துணை முதலமைச்சர் கொண்டு வந்துட்டோம், எவனும் கேள்வி கேட்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தில் முதலமைச்சர் ஆக்கி விட்டுணும் அவரை, அதுக்கப்புறம் தான் நான் இங்கேருந்து வெளியே வரணுன்ற ஒரே முடிவோடு இருக்காரு. அவருக்கு எதிரி யாரும் இருக்கக்கூடாது. அவருக்கு மெயினாக அதிமுகலாம் எதிரியானு எனக்கு தெரில, அவங்களெல்லாம் அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. இப்போ கிடையாதுங்க, முன்னாடியே அவங்க ஒரு செட்டிங் மாதிரி தான். ஸோ நான் இதை பண்ணுறேன், இந்த அஞ்சு வருஷம் நான் இருக்கிறேன், அடுத்த அஞ்சு வருஷம் நீ இரு, அப்படி தான் நமக்கு தெரிஞ்சுது. ஆனால் நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மாபெரும் சக்தி. அவரெல்லாம் எதிர்த்து உதயநிதியெல்லாம் நிற்க முடியுமா? இமேஜின் பண்ணி பாருங்க, வாய்ப்பே கிடையாது. அதனால பக்காவாக பிளான் பண்ணிட்டாரு, கூடிய சீக்கிரமாக தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியை முடக்கிடணும், அவரை வெளியே அனுப்பிச்சிடணும். ஸோ உதயநிதிக்கு எதிர்ப்புன்னு யாருமே இருக்கக்கூடாதுன்றத அளவில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அப்போ அவரோட தொகுதியில் நம்மளை வேலை செய்ய விடுவாங்களா? மெயினாக கொளத்தூர் தொகுதியிலும் நம்மளோட இந்த சேப்பாக்கம் தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு அவ்வளோ நெருக்கடிகள். ஸோ அதான் சொன்னேன்ல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்ச உடனே சேப்பாக்கம் தொகுதியில் பயங்கரமாக தண்ணி நின்றுருக்கு. அந்த அங்கே இருக்கிறவர் என்ன சொல்கிறாரு, நம்ம துணை முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விகடனுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு,
நான் தொகுதியில் பகுதி செயலர் ஃபோன் அடிச்சு எங்கேயாவது தண்ணி நிற்குதா, எங்கேயுமே தண்ணி நிற்கலைங்க, எல்லாம் போயிடுச்சு. நாங்கள் அந்த நாலஞ்சு மாதம் நிறைய வேலை பார்த்துட்டோம் என் தொகுதியில். என் தொகுதியில் எப்பவுமே பெருசாக தண்ணி நிற்காது.
கேட்டிங்களா? அதாவது முதலமைச்சர் ஃபோன் பண்ணி தொகுதிக்கு போக சொன்னார். வெளியே மழை பெய்யறதே அவருக்கு தெரியலையா, அவ்வளோ மழை பெய்யுது அந்த டைமில், அதே தெரியலையா. தொகுதிக்கு போனோன்னே இவர் பகுதி செயலாளருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாராம், சார் இங்கே மழை இருந்தால் தானே சார் உங்களை கூப்பிட முடியும், இங்கே எங்கேயுமே தண்ணி இல்லையே, நீங்கள் வந்து எங்கே நிற்பீங்க? அதாவது ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கு பண்ணுறதுக்கு இடம் இல்லை, தண்ணியில் இறங்கி நின்னா தானே ஃபோட்டோ ஷூட் எடுக்க முடியும், இடமே இல்லை அப்படின்னோடனே திரும்ப முதலமைச்சர் ஃபோன் பண்ணி அப்பா தண்ணியே இல்லை, அப்போ வேறு தொகுதிக்கு போ அப்படின்னாலாம். குளத்தூர் போட்டா ஐயோ என் தொகுதி, அந்த தொகுதியில் நான் தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணுவேன், நீ எப்படி பண்ணுவ? அந்த மாதிரி ஒரு பேசஸில் விகடனுக்கு ஒரு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இல்லாத இடத்துல எப்படி குடிசை வாழ் மக்களோட நிலைமை? இப்போ நடந்த மழையில், இப்போ நடந்த இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நடந்த மழையில் குடிசை பகுதியில் ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு. அவங்க ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, ஃபேன் ஓடலை, இந்த எலக்ட்ரிசிட்டி கட் பண்ணிட்டாங்க. மழை பெய்யறனால எலக்ட்ரிசிட்டி கட் ஆனால் ஷாக் வரப்போதுன்னு சொல்லி அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. கரண்ட் கிடையாது, சமைக்கிறதுக்கான ஒரு இடமும் அங்கே கிடையாது. குடிசைக்குள்ளே நீங்கள் யோசிச்சு பாருங்க, சமைக்கிறதுக்காக ஒன்றுமே கிடையாது. ஒட்டு மொத்த மக்களும் நடு ரோட்டில் வந்து நின்றுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அப்போது ஆதரவு கொடுத்த ஒரே ஒரு இடம் என்னன்னு தெரியுமா? தமிழக வெற்றி கழகத்தோட விலையில்லா விருந்தகம், சேப்பாக்கம் தொகுதி. அதாவது இந்த துணை முதலமைச்சரோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர் திலீப் அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட்டு. அவர் ரொம்ப வருஷமாக அங்கே பகுதி செயலாளராக இருந்து இப்போ மாவட்ட செயலாளரை அந்த ஏரியா மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் மூலமாக டெய்லி காலைல சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதில் தான் நிறைய போய் மக்கள் போய் சாப்பிட்டாங்க. அப்போ அவங்க வச்ச கோரிக்கை தான், எங்கள் ஏரியாலலாம் தண்ணி நடந்திருக்கு, வர முடியலன்னா. அதுக்கு அடுத்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. இமீடியட்டாக நம்ம திலீப் அவர்களும் அங்கே இருக்கிற நிறைய நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இந்த ட்ரை சைக்கிளில் சாப்பாடு எடுத்துகிட்டு போனாங்க. அது அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்க்கலன்னா போய் பாருங்க. உடனே காவல்துறை வந்து நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் சாப்பாடு கொடுக்கக்கூடாது, அன்னதானத்துக்கு பர்மிஷன் இல்லாமல் சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரே வாக்குவாதம். அந்த வீடியோ கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன், போய் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பேனர் ஒட்டியிருக்கோம், துணை முதலமைச்சரோட ஏரியாவில் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட பேனர் ஒட்டியிருக்கோம். நம்ம தலைவரத்த முகத்தை கிழிச்சிருக்காங்க. இப்போ நடந்ததுங்க ஒரு நாலு நாள் முன்னாடி பேனர்லாம் கிழிச்சு அதை வலிச்சு போட்டிருக்காங்க. ஆனால் அது போகிற வழி, மெயின் ரோட் போகிற வழி வர வழியில் அது பேனர் இருக்கான். அங்கே துணை முதலமைச்சர் அடிக்கடி வருவார் போல இருக்கு. யார் கிழிச்சான்றது யாருன்னா கிழிப்பாங்களா யோசிச்சு பாருங்க. நம்ம தலைவரோட முகத்தை கிழிக்கணும்னா யாரால அது பண்ண முடியும்? நான் திமுக தான் பண்ணிச்சு, இவங்க தான் பண்ணாங்க எடுத்து சொல்லலை. யாரால பண்ண முடியுன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்டில் அதை அந்த பேரை நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொன்னால் அது நல்லா இருக்கு, கேட்டால் வதந்தியை பரப்புறன்றுவாங்க. அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ அதுவும் தைரியமாக பகலில் வந்து கிழிச்சா மாட்டிப்பாங்க. நைட்டோ நைட்டாக ரெண்டு மணி மூணு மணி டைமில் வந்து கிழிக்கிறாங்க. நம்ம இது ஸ்டேஷனில் போய் இதை கண்டுபிடிங்கன்னு சொன்னால், சிசிடிவி கேமரா பார்த்து கண்டுபிடிங்கன்னு சொன்னால் அதுக்கான ரிப்போர்ட் எதுவும் வராது. ஏன்னா கிழிச்சாளுங்க அவ்வளோ பவர்ஃபுல்லானானுங்க, அந்த மாதிரி கிழிச்சிருக்காங்க. இதோட கண்டனம் தெரிவித்து நான் கூட என்னோட எக்ஸ்தலத்திலையும் என்னோட ஃபேஸ்புக்லையும் பதிவு போட்டிருந்தேன். ஸோ அவ்வளோ நெருக்கடிகள் நம்ம துணை முதலமைச்சரோட ஏரியாவில் அவ்வளோ டைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே தொகுதியில், அதே சேப்பாக்கம் தொகுதியில் ஒரு வட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடிசை வீடு எரிஞ்சிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேலேருந்து ஒரு இந்த பொறி விழும் பாருங்க, இந்த நெருப்பு வந்து பொறி விழுல, அந்த பொறி விழுந்து அந்த குடிசை ஃபுல்லாக எரிஞ்சு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா பொருளும் நாஸ்தி. யார் போய் நின்று இருக்கணும் அங்கே?
இந்த டெப்டி சீஃப் மினிஸ்டர் சொல்கிறாருல, என் ஏரியாவில் தண்ணியே நிற்கலன்ட்டு, தண்ணியே நிற்காம இப்போ தண்ணி நிற்கிது, அது வேற விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தால் முதல்ல யார் போய் நிற்கணும்? யார் மக்கள் யாருக்கு அங்கே ஓட்டு போட்டாங்க? துணை முதலமைச்சர் ஆளே காணோம். அவர் எங்கேயும் துபாய் போயிருக்காரு போல இருக்கு, ஆளே காணோம். தமிழக வெற்றி கழகத்தை தெரியப்படுத்தணும்னா உடனே திலீப்பும் அங்கே இருக்கிற வட்டத்தில் இருக்கிற நிர்வாகிங்க எல்லாருமே, பகுதியில் இருக்க எல்லாருமே அந்த வீட்டுக்கு விரைந்து போய் அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டிருக்காங்க. அத்தியாவசிய பொருட்களை எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா பணமும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆளுங்கட்சி கிடையாதுங்க, இது அரசாங்க பணமும் கிடையாது, க நம்ம சொந்த நிர்வாகிங்க அவங்க பணத்தை எடுத்து பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட மூணு வீடு எரிஞ்சோடனே செங்கல்பட்டு சைடுன்னு நினைக்கிறேன், நம்ம எம்எஸ் பாலாஜினா அவங்க வீட்டுக்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த மூணு குடும்பத்துக்கும் பத்தாயிரம் பத்தாயிரம் ஸ்கூல் படிப்புக்கு தேவையான புக்கு, யூனிஃபார்மு எல்லாமே எரிஞ்சு போச்சு, எல்லாமே ஆஃபர் பண்ணி கொடுத்துருந்தார். அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஏரியாவில் தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க. ஸோ இது இன்னொரு எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், அந்த விலையில்லா விருந்தகம் நான் சொன்னல, தினமும் சாப்பாடு அவர் போட்டுட்டு இருக்காருன்ட்டு சேப்பாக்கம் தொகுதியில் டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு வயசான ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசமாக சாப்பிட்ருக்காரு சாப்பிட்ருக்காரு நம்ம திலீப் அவர்கள் சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. அந்த ஒரு மாதம் கழிச்சு அந்த வயசான மனிதர் வந்து திலீப் அவர்கள் கூப்பிட்டு, தம்பி ஒரு நிமிஷம் வாங்கினார். என்னன்னு சொல்லி ஒரு கிட்ட போய் நிற்கிறாரு. பாக்கெட்ல வந்து ஒரு ஐநூறுரூவா பணத்தை எடுத்து கொடுக்குறாரு. யாருக்கு? நம்ம திலீப் அவருக்கு அந்த பணத்தை கொடுக்குறாரு. எதுக்குன்னு கேட்டோம்னா அவர் சொல்றாரு, நான் ஒரு மாசமா வேலை இல்லாமல் இருந்தேன், சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருந்தேன், ஒரு மாதம் இந்த தளபதி விஜய் அவர்களோட விலையில்லா விருந்தகம் தான் எனக்கு சாப்பாடு போட்டுச்சு, அந்த சாப்பாடை சாப்பிட்டு தான் நான் நிறைய இடத்துல வேலைக்கு போனேன், வேலையை தேடினேன், இப்போ எனக்கு வேலை கிடச்சிச்சு, என்னோட சார்பாக நான் உங்களுக்கு ஐநூறுரூவா தரேன். என்ன மாதிரி எத்தனை மக்கள், எத்தனை பேர் இந்த ரிக்ஷா ஓட்டுறவங்கலேருந்து கஷ்டப்படுறவங்கலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போகிற நிறைய பிள்ளைகள் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு வாங்கிட்டு போகிறத நான் பார்த்தேன். என்னோட அன்பளிப்பாக இதை வச்சுக்கோங்க, இது நீங்கள் என் பேர் சொல்லணும் எதுவெல்லாம் தேவையில்லை, இந்த ஐநூறுரூவா வச்சுக்கோங்க, ஒரு மூணு பேருக்கு இதால் சாப்பாடு போடுங்க அப்படின்றாரு.
இல்ல இல்ல இருக்கு, நீங்க எனக்கு ஒரு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி நான் சுத்தா போகணும்னு சொல்லி தங்க நம்ம பழைய வண்ணாரப்பேட்டை சொல்லுவாங்க, வீராசன் சொல்லுவாங்க, சும்மா ஜவுளி கடை.
ஸோ எவ்வளோ அன்பு பாருங்க அவருக்கு, விஜய் அவர்கள் மேலேயும் அந்த நிர்வாகிகள் மேலேயும். நான் ஒரு மாதம் சாப்பிட்ருக்கேன், எனக்கு நீங்கள் சாப்பாடு போட்டிங்களா, என் சார்பாக இன்னொரு மூணு பேர் என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி அந்த ஐநூறுரூவா பணத்தை நம்ம மாவட்ட செயலர் திலீப் கையில் வச்சுட்டு போயிருக்காரு. இதுவும் டெப்டி சீஃப் மினிஸ்டரோட தொகுதியில். அப்போது இமேஜின் பண்ணிக்கிற எந்த அளவுக்கு நம்ம ஃபீல்டு ஒர்க் இருக்கும்ட்டு. அவர் பெரிய பணக்காரர்லாம் கிடையாது, சாதாரண ஒருத்தர் தான். இப்போ கூட நான் வீடியோ ஷேர் பண்ணுற பாருங்க, சாதாரண ஒருத்தர் தான் அவர், அந்த அட்வொகேட் தான். அந்த ஏரியாவில் அவ்வளோ நெருக்கடிகளையும் தாண்டி அவர் பண்ணிட்டு இருக்காரு. நான் எனக்கு அனுபவம் இருக்குங்க, என் தொகுதி வில்லிவாக்கத்தில் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்காது, நான் ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கிறதுக்கு எம்எல்ஏ ஏரியா நீங்கள் தண்ணீர் பந்தல் வைக்கக்கூடாது, ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, நீங்கள் தண்ணீர் பந்தல் வச்சா துணை முதலமைச்சர்லாம் அடிக்கடி வர ஏரியா, காவல்துறை சொல்லுது. காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம்?
ஸோ இப்போ வந்து நியூஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, திண்டிவனம் நினைக்கிறேன். அந்த இடத்துல பத்தாவது படிக்கிற ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டுதல் பண்ணியிருக்காரு, சிலுமிஷம் பண்ணியிருக்காரு. இது இதை நம்ம எங்கே சொல்கிறது, பேப்பரில் ஹெட்லைன் என்ன போட்டிருக்காரு அவரோட ஃபோட்டோவோட. அதாவது காவல்துறை வந்து நம்மளை காப்பாற்றுறது தான் நம்ம காவல்துறை. அதுக்கு என்ன பேர், காவல்துறைனா என்ன பேர்? ஸோ திமுகவுக்கு மட்டும் வேலை செய்கிறதுக்கு பேர் காவல்துறை கிடையாது. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? திமுகவோட செக்யூரிட்டி. ஸோ அதுதான் இப்போ இதுக்கு நம்ம காவல்துறை பண்ணிட்டு இருக்காங்க. நம்பிக்கையே போச்சுங்க. இப்போ ஏதாவது பிரச்சனை நம்ம நூறுக்கு ஃபோன் பண்ணி காவல்துறையை கூப்பிடுவோம்ல. இப்போல்லாம் அது அந்த ஃபார்மேட்டே நம்ம மாற்ற வேண்டிய நிலைமையாச்சு. இப்போ நாங்கள் மக்கள்கிட்ட சொல்கிறதா இருந்தால் எதுவாக இருந்தால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம இங்கே நாங்கள் இப்போ மக்கள் குறை கேட்க போகும்போது அந்தந்த வட்டத்தில் இருக்க நிர்வாகி, அந்தந்த சந்தில் இருக்க நிர்வாகி நம்பரை கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை எங்கள் பசங்களை கூப்பிடுங்கன்ட்டு. அந்த அளவுக்கு இப்போ மாறிடுச்சு. அந்த பத்தாவது படிக்கிற பொண்ணை பார்த்தீங்கன்னா அவர் சீண்டுதல் பண்ணியிருக்காரு. அவரை இப்போ சஸ்பெண்ட் பண்ணி போக்சோ கேஸ்லலாம் வழக்கு போட்டிருக்காங்கன்றதை இன்னைக்கு நியூஸ், இன்னைக்கு வந்த நியூஸ். இவர் மட்டும் கிடையாதுங்க, காவல்துறையில் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ரெண்டு இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. என்ன யார்கிட்ட இதை நம்ம போய் சொல்லுவோம்? நம்ம போய் நம்ம பிரச்சனைனா ஏதாவது சண்டை பிரச்சனை வந்தால் நம்ம யார்கிட்ட போய் நிற்போம்? காவல்துறை. அந்த காவல்துறை மேலேயே நம்பிக்கை இல்லைன்னா அது காரணம் இந்த அரசாங்கம் தான். அரசாங்கம் சரியாக இருந்தால் காவல்துறை சரியாக இருக்க போகுது. அவங்க ஜாலியாக இருக்க நம்ம கட்சிக்காரங்க பார்த்துப்பாங்க, நம்ம தலைமையே நம்ம தானே அப்படின்னு சுற்றிட்டு இருந்தா இதுதான் நிலைமை. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறேன்னு தெரில. ஸோ இதோட ரிசல்ட்டு நீங்கள் தான் சொல்லணும் என்ன நடந்துட்டுருக்கு. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு துணை முதலமைச்சர் ஏரியாவில் நம்மளால் ஒரு சுதந்திரமாக இருக்க முடியலன்னா இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் திரும்பவும் திமுகவுக்கு இந்த ஆட்சி போச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இதே நிலைமை தான். இப்போ அதே நிலைமை தான், இல்லைன்னு சொல்லலை. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நம்ம போய் கேட்டால் தான் தெரியும் என்ன பிரச்சனைன்ட்டு. அதெல்லாம் நிறைய பேர் வைடாக நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க. நீங்கள் உங்களோட பிரச்சனைகள்லாம் என்னென்னன்றதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் பிரேக் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்போம்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு ரோட் சைடு அம்பானிஸுக்கும் இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது. ஸோ நிறைய ரீல்ஸும் நம்ம பேஜ் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்ல எல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். எல்லாத்துலேயும் நமக்கு பேஜஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷனில் வரும். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி நான் வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
Come first service. நீங்க இப்ப ஒரு நிமிஷம், நீங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னீங்கன்னா உங்களை அலோ பண்றாங்க.
அதுக்கு தான் நாங்க போறோமே.
சரி, கிளம்பு.
எகிரிட்டு வராரு சாட்சிக்கு சார், ஏதோ சாட்சி இருக்காரு.
யாரு அங்கெல்லாம் வந்தா பேசுங்க. போலீஸ் இருங்க. நீங்க போலீஸ் எப்படி பேசி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வா நீ வா.
ஆமா சார், என் போனை புடிங்கிட்டு போறாரு சார் அவர். அவர் எப்படி சார் என் போனை புடுங்களா?
ஆமா, சொன்னா கேட்கணும்ல. போ மிஸ்டர், கிளம்பு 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 கிளம்பு.
என் போனை புடிங்கிட்டு அந்த மாதிரி போறாரு.
போங்கன்னு சொன்னா போக மாட்டீங்க.
நவருப்பா நவரு, முடியாது, நவத்துக்கு நவருப்பா தம்பி, கொண்டு பாப்பா.
சொன்ன பிரச்சனை வேண்டாம் கிளம்புங்க அப்படின்றேன்.
உனக்கு எங்க வேணுமோ வேற எங்கன்னா போய் போட்டு என்கிட்ட சொல்லிட்டு போடுங்க.
போட்டோம்.
அடுத்த செகண்ட்
ரொம்ப அநியாயம். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அநியாயம் பண்றீங்க. உண்மையாலே ரொம்ப அநியாயம்.
ஒரு அநியாயம் இல்லை. என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போடுறாங்க. நீங்க அந்த மாதிரி பர்மிஷன் வாங்கிட்டு போடுங்க, வேணாம்னு சொல்லல.
இல்லண்ணே, ஃபுட்டுக்கு பர்மிஷன் வாங்கணுமா? ஃபுட்டுக்கு ஃபுட்டுக்கு மட்டும் பர்மிஷன் வாங்கணுமா?
பர்மிஷன் வாங்கிட்டு போடுங்க. நீ எங்க ஒரு நிமிஷம், ஒருத்தர் சாப்பிட்ட பிறகு இன்னும் வந்து வாயில் போடுங்க. எழுந்து எங்க போடணுமோ என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போடுங்க.
ஃபுட்டுக்கு பர்மிஷன் வாங்கணுமா?
நான் சொல்றேன், நீங்க எங்க டிமாண்ட் கொடுக்குறீங்க?
அண்ணா, நான் வீட்டுல கொடுக்க போறேன், ரோட்டோட பர்மிஷன்
நீ இங்க ஒரு நிமிஷம், ஒருத்தன் கொடுக்கும்போது கான்ஃபிளிக்ட் வரக்கூடாது.
தம்பி, ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் போடக்கூடாது தம்பி.
பர்மிஷன் வாங்கிட்டு பிரச்சனை பிரச்சனை கிடையாது. நீ வேணா பரவாயில்ல, நீ கிளம்பி வேற இடம் போடு.
வேற இடத்துல போடுங்க, ஒரே இடத்துல போட பிரச்சனை வருதுல்ல
வேற எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட போடுங்க. வாங்க பாபா, எடுப்பா வண்டி நவுத்து ராஜா.
தம்பி. நீங்க போட்டு
இல்லாத இடம் நிறைய இருக்கு, அங்க போய் போடுங்க. இருக்கிறதே ஏன் எல்லாத்தையும் ஒழுங்கு போட்டு அடம் பிடிக்கிறீங்க? சாப்பாடு தானே, மனுஷ சாப்பாடு தானேப்பா. எவனுக்கு பசிக்குதோ அங்க போடு, எங்க வேணா போடு, வேணா போட்டு பாரு.
ஏன் தம்பி, நீ போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, போடலைன்னா பரவாயில்ல, ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல.
பா, திலீப் புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட், நான் சொல்றது புரிஞ்சுக்க. இதுல ஒண்ணும் வந்து
நீங்க முதல்ல கொண்டு வந்து போட்டீங்கன்னா ரைட்டு.
ராஜா வா கிளம்பு, வா கிளம்பு போ. சொன்ன கேளு. இப்ப நான் சொல்றதை கேட்கல, நீ இப்ப மறுபடியும் தேவையில்லாம பிரச்சனை இல்லையா? நீ கிளம்பு, வேற என்ன போடு,
போங்க.
வேற என்ன போடு சொல்றேனே.
சரி
அப்புறம் நவுத்துரு, நவுத்து வா, எடுப்பா.
தம்பி, நான் என்ன சொன்னேன்?
என்கிட்ட கேட்டு
சாப்பாடு வந்த பிறகு வாங்கன்னு சொன்னேன்.
நான் என்ன சொல்றேன், பர்மிஷன் வாங்கிட்டு போடுறாங்க, பர்மிஷன் வாங்கிட்டு போடுறாங்க.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
ஏன் செக் பண்ணல? சார், நீங்க போட.